Praise Lord. நான் வந்து இந்த சர்ச்சுக்கு வந்து நான் 2018 வந்தேன். அப்போ வந்து அம்மா கூட வருவேன். அப்போ நான் வந்து யார் கூடயும் அவ்வளோவா க்ளோஸாக நான் டக்குன்னு பழக மாட்டேன். சர்ச்சுக்கு வந்தப்போ அம்மா கூடயே இருந்துட்டு அம்மா கூடயே தான் நான் போவேன். இப்போ இருந்துட்டு போகும்போது ஒரு லாக்டவுன் நினைக்கிறேன். லாக்டவுன் அப்போ எல்லாம் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் லாக்டவுன் டைம் அப்போ வந்து பிசியில் அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து அக்கா வந்து ஜாயக்கா வந்து எங்களை இங்கேருந்து பிசி கூப்பிட்டு போவாங்க. அப்போ தான் வந்து நான் பசங்க கூட கொஞ்சம் மிங்கிள் ஆகி அப்போ தான் சரி நம்ம சர்ச்சு அந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து நான் வந்து இதாகினேன், மிங்கிள் ஆனேன். ஆகி அதுக்கப்புறம் அப்புறம் போக போக ஆண்டவர் வந்து ஊழியங்களை வந்து கொடுத்தாரு. அண்ணனோட சேர்ந்து வந்து செய்யும்படியாக கிருபை செஞ்சார். அப்போ நான் அதுக்குள்ளே இன்னும் நான் போகும்போது அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு முந்தியும் நான் மெசேஜ் எல்லாம் கேட்பேன். ஆனால் நான் அதை ஒரு பெருசாக நான் இது பண்ண மாட்டேன். ஆனால் அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் நான் சர்ச்சில் இன்வால்வாக ஆகி பண்ணக்கப்புறம் தான் இன்னும் மெசேஜ் இன்னும் நான் டீப்பாக போக போக அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி எனக்குன்னு இப்படி ஒரு பரம தகப்பன் இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் வந்து அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து இன்னும் போக போக நான் மெசேஜ் அப்போ இன்னும் நல்லா இன்னும் போக போக இன்னும் பயங்கரமாக கேட்க ஆரம்பித்தேன். எப்போ நான் கேட்க ஆரம்பித்தேன்னா இந்த மன அழுத்த மெசேஜ் வந்து புதன்கிழமை வந்து இது இருந்துச்சு, அண்ணன் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து தான் நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் அப்படியே நான் மெசேஜ் இன்னும் நான் கூர்மையாக கவனித்து அதில் நான் நிறைய விஷயம் இன்னும் அப்படியே கற்றுக்கிட்டேன். அப்புறம் போக போக அப்படியே எனக்கு அந்த அப்பா அந்த ஒரு எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, ஆனால் அதை விட எனக்கு பரம தகப்பன் எனக்கு இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த கான்சியஸ்குள்ளாக இன்னும் நான் போக ஆரம்பித்தேன். இன்னும் எனக்கு அப்படியே நான் இன்னும் அப்படியே இன்னும் அந்த மெசேஜில் அந்த ஊழியத்தில் அன்னை கூட ட்ராவல் பண்ணுறது எல்லாமே போக போக நிறைய விஷயம் அப்படியே நான் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து எனக்கு நான் இப்போ ஏதாச்சும் ஒரு தேவை இருக்குன்னா நான் எடுத்தோடனேயும் நான் வந்து எங்கள் அம்மா அப்பாட்ட போய் சொல்ல மாட்டேன். நான் எடுத்தோன்னே எனக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் என் ஆண்டவர்கிட்ட அப்பாட்ட தான் சொல்லுவேன். அப்படி நான் ஒரு காரியம் எனக்கு தேவை இருந்துச்சுன்னா அதை நான் அப்பாட்ட வந்து சொல்லுவேன். இல்லை அதை போய் அம்மா மூலியமாக தான் அது பண்ண முடியும்னாலும் அப்பயும் நான் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவார், இந்த போய் நீ அடுத்த அம்மாட்ட போய் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அதனால் இன்னும் நான் எந்த ஒரு காரியம் தான் நான் ஒரு சின்ன விஷயம் நான் செய்யவா, நான் இங்கே போகவா அப்படின்னு சொல்லி நான் அந்த ஒரு பர்சனல் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை நான் வச்சுக்குவேன். நான் எனக்குள்ளே நான் என்ன செய்யணும் எசப்பா, இது நான் எப்படி செஞ்சிட்டேனா அப்படின்னு சொல்லி சில அப்புறம் இன்னும் போக போக இன்னும் நான் மெசேஜை வந்து அந்த மன்னிக்கிறது வந்து ஆண்டவர் இன்னும் அதை நான் டீப்பாக பண்ணும் போகும்போது நான் சில மிஸ்டேக் வந்து செய்வேன். நான் முந்தி வந்து பயந்தேன், ஐயோ என்னடா நம்ம மெசேஜ் நம்ம வந்து தப்பு செஞ்சுட்டோமே, ஏதாவது ஒரு இது நம்ம யாரையாச்சும் நம்ம ஒரு மாதிரி பேசிட்டோம், ஏதாவது ஒன்று ஆயிடுச்சா தப்பு செஞ்சோம், ஐயோ என்னடா தப்பு செஞ்சுட்டோமே, ஒரு ஆண்டவர் நம்மளை ஒரு மாதிரி தண்டிச்சிருவாரா அப்படின்னு. ஆனால் அந்த மெசேஜ் இன்னும் ஆண்டவர் அப்பா அந்த அவர் எப்படி மன்னிக்கிறவராக இருக்கார் அப்படின்னு சொல்லி அதை இன்னும் நான் டீப்பாக போகும்போது ஓகே அதுக்காண்டி நான் இனிமேல் நான் தப்பு செஞ்சாலும் அவர் மன்னிப்பார் அப்படின்னு இல்லாமல், சரி ஆண்டவர் நம்ம எப்படி செஞ்சாலும் நம்மளை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கார், நம்ம என்ன செஞ்சாலும் ஆண்டவர் சரி விட்றா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி என் தோள் மேலே கையை போட்டு சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பரவாயில்ல, இந்த டைம் நீ தோற்று போயிட்டியா, அடுத்த டைம் நீ ஜெயிப்படா அப்படின்னு சொல்லி என்னை ஒவ்வொரு டைமும் என்னை பூஸ்டப் பண்ணி என்னை நடத்திட்டு இருப்பார்.
அதே போல் நம்ம சபையின் வந்து தரிசனம் வந்து மொத்தம் 4 காரியம், அதை வச்சு தான் ஆண்டவர் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்காரு. அந்த வார்த்தை மூலிமா ஹெவன்லி கல்ச்சர், அப்புறம் இது ஈல்டாட்டு, மெச்சூர்சன்னு, அப்புறம் ஹாப்பியஸ்ட் கம்யூனிட்டி. அதில் வந்து ஒரு காரியம் வந்து நாங்கள் பசங்கள்லாம் நாங்கள் என்னது ஃப்ரைடே ஃபெலோஷிப் வந்து கூடி நாங்கள் கிட்டத்தட்ட அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 months இருக்குமா, எத்தனை மந்த்ஸ் இருக்கும், ஒரு 5 months 6 months இருக்கும் நினைக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் ஒரு காரியத்தை நாங்கள் வச்சுட்டு அப்போ அந்த மெசேஜ் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து சொன்னோம், யார் யாருக்கு இந்த 4 விஷயம் இருக்குது, அந்த 4 விஷயத்தில் நீங்கள் எந்தெந்த காரியம் வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பண்ணும்போது எல்லோரும் ஓன்னு சொன்னோம். நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஈல்டாட்டாக இருக்கணும், யார் என்ன செஞ்சாலும் வந்து நம்ம வந்து காயப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் நான் தேறினா ஆயிட்டேன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி எனக்கு எப்படி சொல்ல, நான் அந்த இது ஆசைப்பட்டேன், நம்ம ஈல்டாட்டாக இருக்கணும், யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்து காயப்படாத நிலையில் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு தான் நான் அதில் நான் இது எப்படி சொல்ல முயற்சி செஞ்சிட்ருக்கேன். சில காரியம் என்னை நோக்கி வரும். ஒரு 10 விஷயம் வந்துச்சுன்னா, இப்போ இருக்க என் நிலையை நான் சொல்கிறேன், ஒரு 10 விஷயம் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதில் ஒரு 2 இது நான் ஜெயிச்சிருவேன், ஆனால் மீதி 8 இது நான் தோற்றுருவேன். அப்போ தோற்றப்போ தோணும், என்னடா ரெண்டு நம்மளும் இப்படி பண்ணிகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி சில தாட்ஸ் எல்லாம் தோணும். சரி என்னடா நம்ம ஏஜில் வந்து பசங்கள்லாம் ஒரு எப்படி சொல்ல, நான் அப்படி ஆசைப்படல, இந்த மாதிரி ஊரை சுற்றணும் அப்படின்னு ஆசைப்படல. சரி நம்ம எதுக்கு இவ்வளோ இது நம்ம மெனக்கட்டுக்கு நம்ம எடுத்து ஈல்டாட்டாக இருக்கணும், எதுக்கு இவ்வளோ ட்ரைனப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு சில டைமெல்லாம் மண்டையை பிச்சுக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் சரி இருந்தாலும் நான் அப்பயும் சோர்ந்து போயிடுவேன், வேணாண்டா பிசாடுக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லி பிசாடு அமைதியாக உட்காந்துருவோம், சார் நம்ம சார் சைலண்ட்டாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் இருந்தாலும் என்னை ஆண்டவர் வந்து அப்பயும் என்னை பூஸ்டப் பண்ணி, உன்னால் முடியும்டா, நிச்சயமாக நீ பரவாயில்ல, நீ தோற்று போனாலும் பரவாயில்ல, நான் உன் கூட இருக்கேன், நிச்சயமாக நான் வந்து உன்னை கைவிட மாட்டேன், உன்னை நான் நீ ஆசைப்பட்டலை நிச்சயமாக உனக்கு வந்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி என்னை ஆண்டவர் வந்து இது வரைக்கும் நடத்திட்டு இருக்காரு. இனிமேலும் என்னை நடத்துவார். Thank you.